ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. பித்திரு தர்ப்பணம், அமாவாசை பித்திரு தர்ப்பணம். இது எதற்காக பண்றது, யார் யாரெல்லாம் பண்ணலாம், எப்படி பண்ணணும், எங்க பண்ணணும், பண்ணா என்ன பலன், பண்ணலைன்னா என்ன பாதிப்பு அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. முதல்ல பித்திரு தர்ப்பணம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சில குடும்பங்கள்ல அப்பா இல்லாமல் இருக்கலாம், அம்மா இல்லாமல் இருக்கலாம், இல்லை ரெண்டு பேரும் இல்லாமல் இருக்கலாம். அப்படி யாராவது எந்த குடும்பத்திலையாவது அந்த மாதிரி இருந்ததுனாக்க, இப்போ அம்மா இல்லை அப்பா இருக்கா, அப்பா வந்து பசங்க இருக்காங்க, ஓகே, அதாவது கணவன் மனைவி பிள்ளைகள், அதில் மனைவி தவறிட்டா கணவன் வந்து தர்ப்பணம் பண்ணணும். ஓகே, சரி. கணவன் இல்லை மனைவி இருக்கா, பிள்ளைகள் வந்து அப்பாவுக்கு தர்ப்பணம் பண்ணணும். சில இதுல ரெண்டு பேரும் இல்லைனாக்க பிள்ளைகள் வந்து பித்திரு தர்ப்பணம் பண்ணணும். ஓகே, இது எப்படி பண்ணணும், எங்க பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல யார் யாருக்கு இந்த தர்ப்பணம் பண்றதுக்கான அதிகாரம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பசங்க இல்லை, பொண்ணு தான் இருக்காங்க அப்படின்னாக்க பொண்ணு வந்து தர்ப்பணம் பண்றதுக்கு உரிமை அவங்களுக்கு கிடையாது சாஸ்திரப்படி. ஓகே, ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, அன்னைக்கு வந்து பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்து இது பண்ணிக்கிறது, அப்பா அம்மாவை ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு இது பண்ணுறது, அது ஒரு விதம். சரி, இது வந்து எங்கே இதை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, எந்தெந்த நேரம் எந்தெந்த இடம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்கள் ஆற்றுல பண்ணலாம். சப்போஸ் ஆற்றுல வசதி இல்லை அப்படின்னா ஏதாவது சிவன் கோயிலில் அனுமதிச்சா அந்த கோவிலில் நீங்கள் பித்திரு தர்ப்பணம் தாராளமாக செய்யலாம். இல்லை இந்த மாதிரி தர்ப்பணம் பண்ணுறதுக்குன்னே சில இடங்கள் இருக்குது, அங்கேயும் வந்து இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல அலோவ் பண்ணுறாங்க, ஒரு சில இடத்துல அலோவ் பண்ணுறது இல்லை. பட் பெரும்பாலும் எங்கே முக்கால்வாசி கோவில் அலோவ் பண்ணுவாங்க, அங்கே பண்ணலாம். அப்புறமா இப்போது நீங்கள் வந்து மெட்ராஸ், ராமேஸ்வரம், கோகர்ணா, மும்பை, கொல்கத்தா, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நதிக்கரை இருக்கோ, சமுத்திரம் இருக்கோ, ரிவர் இருக்கோ. ஓகே, இப்போ மைசூரில் வந்து காவேரி இருக்குது, அப்புறம் பத்ராவதியில் பத்ராவதி இருக்குது, ஐ மீன் பத்ரா நதி இருக்குது. இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் ரிவர்ஸ் இருக்கோ, கோதாவரி, இந்த மாதிரி ரிவர்ஸ் பக்கத்தில் நீங்கள் வந்து பண்ணலாம். இதெல்லாம் வந்து உகந்த இடம். கோகர்ணா, ராமேஸ்வரம், பர்டிகுலர்லி தனுஷ்கோடி. ஒரு காலத்தில் தனுஷ்கோடியில் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ அங்கே ரோடு போட்டாங்க, அங்கே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் இப்போ. பட் ராமேஸ்வரத்தில் நீங்கள் தாராளமாக இதை செய்யலாம். சரி, இது வந்து எங்கே பண்ணலாம் அப்படின்றதுக்கு சொல்லுன்னா, தில தர்ப்பண புரி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது கும்பகோணத்து பக்கத்தில். அங்கேயும் நீங்கள் வந்து தர்ப்பணம் பண்ணலாம், தவறே இல்லை. ரொம்ப அருமையான இடம் அதெல்லாம் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு. கோகர்ணா அகெயின் பித்திரு தர்ப்பணத்துக்கு பேர் போன இடம். அங்கே நீங்கள் தாராளமாக இதெல்லாம் செய்யலாம். ஓகே, சரி. அன்னைக்கு வந்து என்ன பண்ணணும், எந்த நேரத்தில் இந்த தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னா, ராகு காலம், யமகண்டம், குளிகை இதை தவிர்க்கலாம். தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் வந்து இந்த பித்திரு தர்ப்பணத்தை தாராளமாக செய்யலாம். சரி, இது இப்போது என்ன பண்ணலான்னு சொன்னேன், எங்கே பண்ணலான்னு சொன்னேன், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது வாத்தியாரை வச்சு பண்ணால் ரொம்ப உன்னதம், விசேஷம். இப்போது நிறைய பேர் வந்து இல்லை நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னா தர்பை, புக்னம் இதில் ரெண்டுத்தையும் வச்சுட்டு நீங்கள் வந்து அப்புறம் பவித்ரம் வந்து மோதிரம் மாதிரி கையில் போட்டுட்டு நீங்கள் பண்ணலாம். வாத்தியாரை வச்சு உங்களுக்கு சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் முதல் 2-3 தடவை, ஏதாவது இப்போ சில பேருக்கு வந்து சமீபத்தில் தவறி போயிருக்கா அப்படின்னா முதல் கொஞ்ச நாள் வாத்தியாரை வச்சு பண்ணிங்கோ. அதுக்கப்புறம் உங்களுக்கே அந்த ப்ராசஸ் தெரிஞ்ச பிறகு நீங்களே அதை வந்து வீட்டில் பண்ணிக்கலாம். ஓகே, அன்னைக்கு வந்து என்னென்னலாம் சாப்பிடலாம் அப்படின்னா வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் இதெல்லாம் அன்னைக்கு தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிஞ்சதுன்னா ஆற்று சாப்பாடை சாப்பிடுங்க. ஓகே, ஏன்னா இந்த தர்ப்பண நாள் அன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப நியமங்களை கடைபிடிக்கணும். பித்திருக்களுக்கு வந்து மர்சி கிடையாது. ஓகே, இந்த லோகத்துல தான் ஒரு ஒரு நாளும் அப்படின்ற மாதிரி கணக்கு. அங்கே வந்து இப்போ ஒரு வருஷம் ஒரு நாள் மாதிரி. இப்போ அமாவாசை அப்படின்னு வரும்போது கொஞ்சம் இந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி இது. ஸோ அதெல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நீங்கள் வந்து அன்றைக்கி உங்களுக்கு போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா மறுபடியும் சொல்கிறேன், பித்திருக்களுக்கு மர்சியே கிடையாது. என் பையன் தானே, என் பொண்ணு தானே, அதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. பித்திரு சாபம் அப்படிங்கிறது நமக்கு வர தெய்வ சக்தியை கூட அவங்களால தடுத்து நிறுத்த முடியும். ஸோ அன்னைக்கு வந்து விரதத்தை சில பேர் வந்து தாம்பத்தியத்தில் கொஞ்சம் ஈடுபடுத்துறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சொல்கிறது புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். Better to sleep separately, or if you are sleeping together, okay, do not indulge in act of sex. Okay, so இது வந்து நீங்கள் அதாவது காமம் அதை வந்து தவிர்க்கிறது நல்லது ஒன்று. ரெண்டாவது, வெங்காயம், பூண்டு, மசாலா ஐட்டம்ஸ் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க, அது இன்னொன்று. அதாவது இதை தவிர்த்து வேறு என்னென்னலாம் சாப்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நார்மலாக என்னென்ன சாப்பிட்றீங்களோ இந்த வெங்காயம் பூண்டை தவிர்த்து மசாலா ஐட்டம்ஸ் தவிர்த்து என்ன வேணாலும் நீங்கள் சாப்பிடலாம். ராத்திரி நேரம் பலகாரம் அப்படிங்கிறது தொன்று தொட்டு நம்ம இது பண்ணுறது. இப்போது தாத்தா பாட்டி, பேரம்பேத்தி, ஓகே, அம்மா அப்பா, தாத்தா பாட்டி இல்லை. ஸோ பேரம்பேத்திகளுடைய, அதாவது இப்போ எனக்கு வந்து அப்பா அம்மா இல்லை, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், எனக்கு அப்பா அம்மா இல்லை, என் பொண்ணுக்கு நான் இருக்கேன். அப்போ என் பொண்ணு வந்து பலகாரம் சாப்பிடணும்னா கிடையாது, கொஞ்சமாவது சாதம் சாப்பிடணும். இதெல்லாம் ரூல்ஸ். ஓகே, அண்ட் இந்த எல்லா அமாவாசையிலையும் 3 அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷம். தை அமாவாசை, அப்புறம் ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் மகாலய அமாவாசை. ஸோ இந்த 3 அமாவாசைக்கும் வருஷத்தில் எல்லா நாளும் அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்க முடியல, இது பண்ண முடியலனாக்க அட்லீஸ்ட் இந்த 3 அமாவாசை அவளால் இது பண்ண முடிஞ்சுன்னா ரொம்பவே விசேஷம். ஓகே, இதை இப்படி சொல்லிட்டேன். இப்போ அடுத்தது why one has to do it அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதற்காக இது ஒருத்தர் செய்யணும் அப்படின்னா, அதாவது சொன்னேனே, பித்திருக்களுக்கு வந்து மரிசியே கிடையாது. அவளுக்கு வந்து என் பையன், என் பொண்ணு, என் சொந்தம், என் பந்தம் அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த நேரத்தில் அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கணும். ஓகே, ஸோ அது கிடைக்கலன்னா நிறைய பாதிப்புகள் அந்த குடும்பத்துக்கு ஆளாகும். பித்திரு சாபம் வருதுன்னாக்க அந்த குல நாசம், மர்சியே கிடையாது. நிறைய பாதிப்புகள் இருக்குது. கல்யாண தடைகள் ஏற்படலாம், திருமணம் ஆனவங்களுக்கு கல்யாணத்துல பிரச்சனைகள் வரலாம், புத்திரபாகியம் இல்லாமல் போகலாம், இல்லை அப்பமிருத்தியோ ஒருத்தர் போகிறதுக்கு இதுவாகலாம். இந்த மாதிரி பலவிதமான பாதிப்புகள் ஒரு குடும்பத்துக்கு நிறைய இருக்கு பித்திரு தர்ப்பணம் சரியா பண்ணலை அப்படின்னா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பலவிதமான பாதிப்புகள் இருக்கு. இப்போ நீங்க அடுத்தது என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கெங்கெல்லாம் பண்ணலாம் அதை சொல்லிட்டேன். எப்போ யாரை பற்றி யார் யாரெல்லாம் பண்ணலாம். இப்போ வந்து 3 அண்ணா ஒரு தம்பி அப்படின்னாக்கா 4 பேரும் சேர்ந்து ஒன்றா பண்ணால் விசேஷம். இன்னைக்கு வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மூலையில் இருக்காங்கன்னா மூத்தவன் பண்ணும்போது மற்றவங்க கூட இருந்தால் போதுமானது. இந்த குடும்பத்துடைய கர்த்தா மூத்தவன். அப்போது அந்த முதல் பையன் பண்ணி மற்றவங்களாம் கூட நின்றுண்டு அண்ணாவுக்கு வந்து தேவையான கைங்கரியத்தை செஞ்சுட்டு வந்தால் போதுமானது. ஸோ இதை வந்து தெளிவாக சொல்லிட்டேன். இப்போது யாராவது வந்து அப்பமிருத்திவாக போயிருக்காங்க, தாராளமாக செய்யலாம். இப்போது ஒரு தங்கம் இருக்கா, தங்கம் வந்து அப்பமிருத்திவாக போயிட்டா அமாவாசை நேரத்தில் பித்தர் தர்ப்பணம் பண்ணலாம், தவறில்லை.
சாமி நான் வந்து எனக்கு வீட்டில் வந்து வசதி இல்லை, சரி கோவிலில் போய் பண்ணு. நான் ரொம்ப பரம ஏழை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, உன்னால் பித்திரு தர்ப்பணம் பண்ண முடியல, வேலை ரொம்ப இது நைட் டியூட்டி எனக்கு, நான் எப்படி பண்ணுறது? இல்லை காலங்காலையில் நான் 2 மணிக்கு நான் கிளம்பிடுறேன், நான் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, போயிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து மத்தியானம் 2:30 மணி 3 மணிக்கு தான் ஆகுது நான் வீட்டுக்கு வரதுக்கு அப்படின்னா, குளிச்சுட்டு தர்ப்பணம் பண்ணிவிட்டு திரும்ப குளிச்சுட்டு மற்ற வேலையை பண்ணலாம், தப்பே கிடையாது. தயவு செஞ்சு ஒன்று புரிஞ்சுக்கணும், பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஓகே, சரி, இது பண்ண முடியல என்ன பண்ணுறதும், எனக்கு ரொம்ப டைட் ஸ்கெடியூலு, என்ன பண்ணட்டும்? சரி, அகத்திக்கீரை இருக்குது, பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்து அகத்திக்கீரையை கொடுக்கலாம். இது வந்து சாஸ்திரத்தில் ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். என்கிட்ட நான் பரம ஏழை, நான் என்ன பண்ணட்டும், என்கிட்ட அகத்திக்கீரையும் வாங்க முடியாது, பிராமணால கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து என்ன தட்சிணை கொடுக்கணுமோ அதையும் கொடுக்க முடியாது, என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எருக்கு செடி இருக்கு இல்லையா, அந்த எருக்கு செடியை கட்டிண்டு உங்களுடைய முன்னோர்களை நினச்சிட்டு எனக்கு வந்து நீங்கள் சகல விதமான சௌபாகியங்களும் இந்த அஷ்டைஸ்வரியமும் தெய்வ சக்தியும் கொடுங்கோ அப்படின்னு சொல்லி, என்னால் வந்து பண்ண முடியல, நான் வந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு அந்த எருக்கு செடியை கட்டிட்டு நமஸ்காரத்தை பண்ணிட்டு நீங்கள் வந்து ஸ்ரார்த்தம் பண்ணதுக்கு சமானம். இதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சில விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், சிம்பிளிஃபைடாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. உடம்பு சரியில்லை, சர்ஜரி ஆயிருக்கு, குளிக்க முடியாது, உடம்ப வந்து தொடச்சுட்டு அந்த மாதிரி ஒரு துணி எடுத்துன்னு உடம்ப லைட்டாக கொஞ்சம் யாரையாவது தொடச்சி விட சொல்லுங்கள். ஸ்பாஞ்ச் பாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இது பண்ணி யாரையாவது ஒருத்தர் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து இது கொடுத்து அரிசி வாழைக்காய் கொடுக்கலாம். இல்லைன்னா வெறும் ஸ்ரார்த்தம்னா அரிசி வாழைக்காய் தரலாம். இல்லை அமாவாசை தர்ப்பணம்ன்ற போது அரிசி, பருப்பு, வெல்லம் அதை கொடுத்து ஒரு தட்சிணை கொடுத்து இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் அலௌட். உடம்பு சரியில்லாத போது it is a choice of convenience, அதெல்லாம் தவறே இல்லை, அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அப்புறம் புனித தீர்த்தத்தில், அதாவது சொன்னேன் இல்லையா நதிக்கரை அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி ஸ்நானம், கோதாவரி ஸ்நானம், அந்த மாதிரி ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து ஸ்நானம் பண்ணி இந்த பித்தர் தர்ப்பணத்தை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய மற்ற இதை கடமைகளை செய்யலாம். எப்படி இது பண்ணணும்? முதல்ல குளிக்கணும், தலை குளிக்கணும். குளித்து தர்ப்பணத்தை முடிச்சு நல்லா உடம்பெல்லாம் நல்லா தொடச்சுன்னுட்டு, ஏன்னா நிறைய பேர் ஈரத்தோட பண்ணுவாங்க, அது வேண்டாம். தொடச்சி நல்லா பட்டையாக விபூதிட்டு தர்ப்பணத்தை முடிச்சுட்டு திரும்ப குளிச்சுட்டு விளக்கேற்றி அதுக்கப்புறமா உங்களோட நித்திய பூஜைகளை நீங்கள் செய்யணும். இதான் சாஸ்திரம் சொல்கிறது. இது நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இது உங்களுக்கு வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரிலன்னா நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா நிறைய வாத்தியார்களுடைய இது இருக்கும். இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த பதிவு போடுறேன். எத்தனையோ வாத்தியார்கள் இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு நீங்கள் முதல்ல கொஞ்சம் கற்றுண்டு இது பண்ணலாம். எல்லாரும் பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறேன். அமோகமாக இருக்கும், சௌக்கியமாக இருக்கும், க்ஷேமமாக இருக்கும். ஜெய் ஜெய்சங்கர், ஹர ஹர சங்கர்.